டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டசபையின் தற்போதைய பதவிக்காலம் வருகிற 23ஆம் தேதியுடன் நிறைவு பெறுவதனையொட்டி அங்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மியும் Congress உம் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டது. பாஜக 68 தொகுதிகளில் களம் கண்டது. மீதமுள்ள 2 தொகுதிகளில் பாஜகவின் கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளமும் லோக் தந்திரிக் ஜனசக்தி கட்சியும் போட்டியிட்டன. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் 96 பெண்கள் உள்பட மொத்தம் 699 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மாலை 6 மணி நிலவரப்படி 60.42% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. தேர்தல் முடிவு வரும் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் கமிஷன் செய்திருக்கிறது. பாதுகாப்பு பணியில் 30,000 டெல்லி காவல்துறையினரும் 22,000 துணை இராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.